rahu ketu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்துல இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. ஐந்து ப்ளஸ் பத்து பதினஞ்சு. பதினஞ்சு வயசு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. பதினஞ்சு ப்ளஸ் ஏழு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வரை பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடக்குது என்னோட கணக்குப்படி. rahu ketu peyarchi. மூணாம் இடத்துக்கு ராகு வரார், ஒன்பதாம் இடத்துக்கு கேது, பாக்கியஸ்தானத்தில் கேது. வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அந்த பாக்கியஸ்தானத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அந்த சூரிய பகவான் மாதம் ஒரு ராசியில் இருப்பார். ஆனால் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான். அவர் நிலையா இருப்பார். அதாவது நாலாம் இடத்துல உங்க ராசிக்கு, அவருக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ பலமா இருக்கு இந்த ராகு பகவான். ஆனால் கேது பகவான் வந்து மாதம் ஒரு பலன்கள் தான் சொல்ல முடியும் கேது பகவானை பொறுத்த வரைக்கும். இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி ரீதியாக செவ்வாய் தசை அப்படிங்கிறது ஐந்து குடைய தசை, விரையாதிபதி தசை. இதில் பெருசாக கெடு பலன்கள் கிடையாது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். இது வரைக்கும் படிப்பு ரீதியாக என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்திருந்தாலும் சரி நிறைய தடைகளை கொடுத்துருக்கலாம். இப்போ தடைகள் இருக்காது, வெற்றி வாய்ப்புகள் உண்டு. உபஜயஸ்தானத்தில் அதாவது மூணாம் இடத்துல வந்து ராகு வர்றது அந்த அளவுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. நீங்கள் படிப்பு ரீதியாக இதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஏதோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, படிப்பில் முதல் வரணும் அப்படின்ட்டு, முடிஞ்சளவு இந்த மார்க்காவது டச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, ஒரு நல்ல பேர் எடுக்குன்னு நினச்சிருப்பீங்க. எல்லாத்துக்கும் முயற்சிகள் மட்டும்தான் போட்டிருப்பீங்களே தவிர பலன் கிடைச்சிருக்காது. இப்போ அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. நீங்கள் மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சா கூட இப்போ வந்து நீங்கள் உதவிகள் கிடைக்கும், வீட்டில் ஒத்துழைப்பு கிடைக்கும். இது வரைக்கும் நிறைய தகராறுலாம் இருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். அதுக்கு முன்னாடி வந்து ஏழரை சனி, இதெல்லாமே நிறைய கெடுபலன்கள் தான் அதிகமாக மனசு ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இப்போ மனசு ரீதியாக பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கூட நல்ல ஒரு வளர்ச்சி. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், அதாவது படிப்பு தேவைக்காக குடும்ப சுமை அறிந்து பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் இருக்காங்க அந்த படிக்கிற காலகட்டத்தில் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பொருளாதார வளர்ச்சிகளை கொடுக்கும். இப்போ வேலை வாய்ப்பு அது இதுன்னு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. இந்த ராகு உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு. இவர் வந்து இந்த வயது காலகட்டத்தில் வர்றதுனால வேலை வாய்ப்பு, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பேர் கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, இதே லக்னமாக வந்தாலும் சரி வேற லக்னமாக வந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு ராகு பகவான் அமர்ந்த இடம், அந்த அமர்ந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த வீட்டு அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகம் வந்து ராகுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான், யோகமாக இருந்தால் மட்டும்தான், அந்த ராகுவே யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தால் மட்டும்தான் பதினெட்டு வருடங்கள் பிஸியாக இருப்பாங்க. வேலை வாய்ப்பு எல்லாமே அவங்களுக்கு, அவங்க என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அத்தனையும் சாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகு பகவான் கொடுத்துரும். அதே அந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ இல்லை நல்ல இடத்துல இருந்து அந்த வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ ராகு பகவான் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அந்த ராகு தசை அப்படிங்கிறது நிறைய ஸ்ட்ரகிளை கொடுத்துட்டே வரும். வேலை வாய்ப்பு ரீதியாக நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. வேலையில் ஸ்ட்ரகிள், படித்த படிப்பு ஒன்று, செய்கிற வேலை ஒன்று அப்படி இருக்கும். நிறைய மன அழுத்தங்கள், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏழரை சனி வரும்போதெல்லாம் நிறைய பிரச்சனை கொடுக்கும். இல்லை அஷ்டம சனி வரும்போது நிறைய பிரச்சனை கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனி வரும்போது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த தசை சரியில்லைன்னா. அதே மாதிரி அர்த்தாஷ்டம குரு அஷ்டம குரு வரும்போது நிறைய ப்ராப்ளத்தை அனுபவிப்பீங்க. இந்த ரெண்டு கிரகங்கள் மறையும் போதும் நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க தசை சரியில்லைன்னா. தசை நல்லா இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு ஸ்ட்ரகிள் கொடுத்து நிமிர்ந்துருவீங்க. அதாவது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம விழுந்து எந்திரிச்சிட்டா பரவாயில்ல, ஸ்ட்ரகிள் கொடுத்துச்சு அப்படின்னு மாதிரி இருக்கும். இப்போ அந்த மூணாம் இடத்துல ராகு இருக்குது, அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்துச்சு, நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கு அப்படின்னாக்கா இந்த ராகு பகவான் தசை உங்களுக்கு நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா தசை நடத்தக்கூடிய கிரகமே மூணாம் இடத்துல இருக்குது, இதுக்கு குரு பார்வை இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். சிறப்பு. உங்கள் சுய ஜாதகத்தில் என்னவா இருக்காரு இந்த ராகு? உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன கிரகத்தோட வீட்டில் இருக்கோ அந்த கிரகமாக தான் இப்போ சனி பகவான் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான். சனி பகவானுக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் ராகு பகவான் அமர்ந்த கிரகம் அந்த வீட்டு அதிபதி அவருக்கும் உள்ள நட்பு தொடர்பு, அதாவது பகை கிரகமா நட்பு கிரகமா, அது சார்ந்து தான் பலன்களை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். இப்படி இருக்கும் பட்சத்தில் குரு பார்வை ஒன்றே சிறப்பு. இது வரைக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு ரீதியாக நிறைய பிரச்சனை கொடுத்தது, அந்த பிரச்சனைகள் இருக்காது. நீங்கள் எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பீங்க. நிறைய வந்து புத்துணர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். தெளிவான ஒரு எண்ணங்கள் பிறக்கும். வேலை ரீதியாக இந்த வேலை நம்ம செஞ்சே ஆகணும், இந்த வேலையை நம்ம சாதிச்சே ஆகணும், இதில் வந்து நம்ம கொடிகட்டி பறக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்போ நடக்கும். அது மாதிரியான டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு பொறுத்த வரைக்கும், ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அப்படியே பூஸ்ட் பண்ணக்கூடிய கிரகம், பப்ளிசிட்டி பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அது மாதிரியான கிரகம் அப்படின்னாக்கா அது இப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நடக்கும். நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிக்கலாம். ஏன்னா குரு பார்வை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த ராகு தசையில் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. ராகு தான் திருமண வாழ்க்கையை கொடுக்கணும். திருமண வாழ்க்கையை நல்லபடியாக அமையணும் அப்படின்னாக்கா ஏற்கனவே பதினெட்டுலலாம் பதினேழு பதினெட்டு பத்தொம்போதுலாம் கூட ஒரு சில பேருக்கு திருமணம் நடந்துடுது, ஏழ்மை காரணமாக வறுமை காரணமாக. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த ராகு தசை, அதாவது திருமணம் நடந்தது செவ்வாய் தசை, ராகு தசை இருக்கு இல்லையா, அந்த ராகு தசை வரும்போது அது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு அது தீர்மானிக்கும். ஒரு அவயோக தசையோ இல்லை வந்து ஏழரை சனி வந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை கணவன் மனைவிக்குள்ளே கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து சகிப்புத்தன்மை அதிகமாக கொடுக்காது, நிறைய டென்ஷன் எல்லாம் அதிகமாக உருவாக்கி கொடுத்துரும் இந்த ராகு. அதனால் அப்போ திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய நெருக்கடிகளுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ நெருக்கடிகள் இருக்காது. திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தால் மாறக்கூடிய வாய்ப்பு. இப்போ டைவர்ஸ்க்கெல்லாம் ஒரு சில பேர் போயிருப்பாங்க, அது எல்லாமே மனம் திருந்தி வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கும். திருமணம் நடக்கலைன்னா இப்போ திருமணம் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரகிளை கொடுத்தது அப்படின்னாக்கா திருமணத்தை கூடி வச்சிரும் இந்த ராகு. குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கு, குருபலம் அருமையாக இருக்கும் உங்களுக்கு. திருமணத்தில் நல்ல ஒரு ஏற்றம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். இப்போ குழந்தைங்க இருக்கு, செலவுகள் உண்டு, சுப செலவுகள் அதிகமாக உண்டு. இது வந்து முப்பத்தெட்டு நாற்பது வரைக்கும் இந்த ராகு தசையில். பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா தொழில் ரீதியாக பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டு வேண்டாம். நார்மலாக தொழில் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா தொழில் நல்லாவே போகும். வேலை வாய்ப்பில் இருக்கிறீங்களா, ஒரு பதவி உயர்வு கேட்குறீங்க, பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது சம்பள உயர்வு, இது மாதிரி அதாவது இருக்கிற இடத்துலேருந்து என்ன எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அருமையாக நடக்கும். வேலை மாற்றங்களோ இல்லை வந்து தொழில் மாற்றங்களோ இந்த காலகட்டங்களில் பண்ண வேண்டாம். அதில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஒரு சில பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு வருது. நான் நிறைய வீடியோவில் கஷ்டம் கஷ்டம்னு பிரச்சனை பிரச்சனைன்னு நம்ம வீடியோ போடவே கூடாது. ஏன்னா பாசிட்டிவாக வீடியோ போடணும்னு தான் நான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது மாதிரி ஆட்களுக்கு தான் நிறைய வீடியோ போகுது. என்னதான் இருந்தாலும் பாசிட்டிவாக சொல்கிறது எல்லாருமே பாசிட்டிவாக சொல்கிறாங்கன்னாக்கா நம்மளும் பாசிட்டிவாக சொல்லக்கூடாது. இது எப்படி இருந்தால் என்ன பண்ணும்? இந்த தசை குரு தசை, ராசியாதிபதி தசை, நான்கு குடைவன் தசை, ராசிக்கு நல்லது பண்ணும். ஆனால் உங்கள் லக்கணத்துக்கு நல்லது பண்ணிட்டு வருதா? நீங்கள் வேற லக்கணமாக இருக்கலாம், அந்த லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுன்னா இந்த குரு தசையும் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கும். ராகு தசையில கூட நல்லா இருந்தேன், ஆனால் குரு தசையில எனக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னு சொன்னீங்கன்னாக்கா, இதில் இப்போ வரக்கூடிய காலம் இந்த மூணாம் இடத்துல ராகு, பாக்கியஸ்தானத்தில் கேது, இப்போ அந்த குரு தசை இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ சொத்து ரீதியாக உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா தீரும். ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை. ஏற்கனவே வந்து நாலாம் இடத்துல ராகு இருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியெல்லாம் எடுத்துமே வச்சுருப்பீங்க, நகையை வச்சுருப்பீங்க, ஒரு ஒரு சொத்து எடுத்துமே அடமானம் வச்சுருப்பீங்க, எல்லாமே அடமானம் வச்சு ஒரு கடன் கொடுத்துருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். இப்போ அந்த சொத்தெல்லாம் வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் நகை வீட்டுக்கு வரும், வச்ச நகையும் வச்ச அடகு வச்ச சொத்து எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ராகுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி. ராகுக்கு குரு பார்வையே ஒன்று சிறப்புன்னு சொல்லிக்கலாம். உபஜயஸ்தானம், முயற்சி ஸ்தானம். நீங்கள் எதெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ, வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களா வேலையில் நல்லாயிருக்கும். தொழிலுக்கு முயற்சி பண்ணுறீங்களா தொழிலுக்கு நல்லாயிருக்கும். தொழிலில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் தொழில் மாற்றத்தை நீங்கள் பண்ணலாம். தாராளமாகவே உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மாத சம்பளத்தில் தனியார் துறை அப்படி இல்லைனாக்கா கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த ஒன்றரை வருஷத்துக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு ஏறுமுகம்தான். உங்களுக்கு சம்பள உயர்வு, இடமாற்றம், ப்ரொமோஷன் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா குரு தசை அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுத்தே வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கும். ஸ்ட்ரகிள் கொடுத்துட்டே வருது அப்படின்னாக்கா இந்த வருடம் பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம், ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு தசையில் ஐம்பத்தி ஆறு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். சனி தசை எப்பவுமே நான் நெகட்டிவாக தான் சொல்லுவேன். ஏழரை சனியில் நிறைய படாத பாடுபட்டிருப்பீங்க, அதில் இருந்து இன்னும் மீண்டு வரல இந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு. இப்போ குரு பார்வை ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு ராசியில் இருக்குது. இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இருக்கு இல்லையா, வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்போ சனி தசையால் பாதிக்கப்பட்டவர்கள், சனி தசையில் தொழில், வேலை வாய்ப்பு எல்லாத்தையுமே நீங்கள் இழந்திருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி தொழில் நல்லா போயிட்டுருக்கு, வேலை போயிட்டுருக்கு, பரவாயில்ல ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா இன்னும் நல்லாவே இருக்கும். ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாகன சேர்க்கை இது மாதிரி கொடுக்கும். இருந்தாலும் சனி தசைங்கிறது பல வகையில் கெடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்கள் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் இந்த லக்னத்துக்கே நியூட்ரல் தான் சனி, நன்மை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருக்கிற இடத்த பொறுத்து மூணாம் இடத்துல இருந்தால் நல்லது பண்ணிடும். ஆனால் ரெண்டாம் இடத்துல இருந்துனாக்கா குடும்ப பொருளாதார வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயும் உடச்சி விட்டுரும், அது நிறைய பிரச்சனைகளை கொடுத்துரும். மற்றபடி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்த தசை பண்ணாலும் ப்ராப்ளம் தான். ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டா கூட உங்களுடைய லக்கணத்தை பொறுத்து யோகம் செய்யக்கூடிய கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணால் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. அதே வக்கரமாயிடுச்சுன்னா நல்ல பலன்களை கொடுத்துரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் ஏறின நட்சத்திரம், அந்த நட்சத்திராதிபதியை வச்சு நிறைய பலன்களை சொல்லலாம். இருந்தாலும் இப்போ நல்லது செஞ்சுட்டு வருது அப்படின்னாக்கா சனி தசை நல்லதே செய்யும். கெடுபலன் கொடுத்துட்டே வருது அப்படின்னாக்கா கெடுபலன்கள் குறையும். உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ரீதியான தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை தீரும். கடன் இருக்கக்கூடிய சுமை, ப்ராப்பர்ட்டிலாம் எதனா வச்சுருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வந்து சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களில் ப்ராப்பர்ட்டி ரீதியாக நீங்கள் வந்து லோன் வாங்குறது இதெல்லாம் தவிர்ப்பது இந்த நேரங்களில் நல்லது. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை இது ராசிக்கு ஏழாம் அதிபதி தசை, பத்து குடையவன் தசை. இந்த தசை அந்த அளவுக்கு நல்லது பண்ணுமான்னா பண்ணாது. பின்னாடி வரக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால பெருசாக பிரச்சனைகளை கொடுக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தீங்கன்னாக்கா இப்போ கஷ்டங்கள்லேருந்து நிவர்த்தி ஆகும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி ஆகும். உடல்நிலை தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். சகோதர சகோதரிகள் பேசாமல் இருந்தாலோ இல்லை சொந்த பந்தங்கள் வந்து நிறைய நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருந்தாலோ இது எல்லாமே உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த தசை அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு வளர்ச்சி. வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகராக வந்துச்சுனாக்கா அந்த புதன் உங்களுடைய வாரிசுகள் சிறப்பு, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய வாரிசுகள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், ஏன்னா மூணாம் இடத்துல ராகு அப்படின்னாக்கா அதுக்கு குரு பார்வை இருக்குது, உங்கள் ராசிக்கும் குரு பார்வை இருக்குது. இது மாதிரி இருக்கிற காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய வாரிசுகள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அவங்களுக்கு எல்லாமே வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரி பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் நிறைய நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நடக்கும். நன்றி.